இந்த வாரம் நாங்கள் 3 இன்ட்ரெஸ்டிங் வெபினார் கண்டக்ட் பண்ணுறோம். மொதல் வெபினார் பார்த்தீங்கன்னா the art of building wealth slowly and surely. இதில் வந்து நாங்கள் வந்து எப்படி ஸ்ட்ரக்சர்டாக உங்கள் வெல்த்தை பில்ட் பண்ணலாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். செகண்ட் வெபினார் பார்த்தீங்கன்னா நேவிகேட்டிங் the 50% US tariff. இதில் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டேரிஃப்னால வந்த பாதிப்பும் அது எப்படி மிட்டிகேட் பண்ணுறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். தேர்ட் வெபினார் பார்த்தீங்கன்னா financial freedom before 40, is it a myth or possible. இதில் பார்த்தீங்கன்னா எப்படி ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வந்து நம்ம ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளான் மூலமாக எதிர்கொள்ளலாம் பற்றியான டிஸ்கஷனாக பண்ணோம். இந்த 3 வெபினாரை நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்கள்.
1, 10, 100. 1974 மைக்கேல் ஃபெல்ப்ஸ்னு ஒருத்தர் வந்து 1 to 100ன்னு ஒரு புக் எழுதினார். அதாவது 100 மடங்கு எப்படி உங்கள் பணத்தை பெருக்குவது என்பது அந்த புக்கினுடைய சென்ட்ரல் பார்ட், அதுதான் மையப்புள்ளி. இந்த புக்கை நிறைய பேர் ரொம்ப நாளைக்கு மறந்துட்டாங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய முதலீட்டாளர் அதை மறுபடியும் எடுத்து பேசினார். 1 to 100 investing அவர் பேசியிருக்காரு, அப்பவே பேசியிருக்காரு அப்படின்னு. நான் இதை படித்தது 1 to 100 போன பிறகு. ஸோ ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம படித்தோன்னா அதை பற்றின புரிதல் வேற. ஒரு விஷயத்தை பண்ண பிறகு நம்ம அதை பார்க்கும்போது ரியர் வியூ மிரரில் நம்ம வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம், இதில் என்ன இருக்குன்றதை பார்க்குறோம், ரெண்டுத்தையும் பொருத்தி பார்க்குறோம். என்னுடைய அனுபவம் இந்த புத்தகத்தோடு இந்த ரியர் வியூ மிரரில் தான் இருந்தது. ஸோ இதில் இன்ட்ரெஸ்டிங் பார்ட் என்னன்னா, இது வந்து கடந்த காலத்தை பற்றினது இல்லை. கடந்த காலத்தை நான் புரிஞ்சுக்கிட்டது இந்த புத்தகத்தை படித்த போது. அதுவே நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரு பெரிய வழிகாட்டியாகவும் அமைந்தது. இப்போ இந்த புத்தகத்தில் சொன்ன பல விஷயங்களை நான் செஞ்சிருந்தேன், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. பட் சில விஷயங்கள் இன்னும் பெட்டராக பண்ணலாம், இதை இப்படி பண்ணால் இப்படி நடந்திருக்கும் அப்படின்றது எனக்கு ஒரு டேக்அவே. ஸோ எல்லாருமே ஒரு ஸ்மால் கோலோட தான் இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டுக்குள்ளே வருவாங்க. இது பண்ணால் போதும்பா, இதை பண்ணி காட்டிட்டா போதும். பட் அதை பண்ணி காட்டின பிறகு அது உங்களை சும்மா இருக்க விடாது. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு நெருப்பு உங்களுக்குள்ளே எரிய ஆரம்பிச்சிடும். அது உங்களை தூங்க விடாது. ஸோ ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் போகும்போது அந்த இலக்கை நீங்கள் அடைச்சிட்டிங்கன்னா அடுத்ததை பற்றி யோசிப்பீங்க, அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா அடுத்ததை பற்றி யோசிப்பீங்க. இது எல்லாமே எங்கே போய் உங்களை கொண்டு சேர்க்கும்னா ஸ்கேல் என்ற ஒரு விஷயத்தை வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துரும். ஒரு ஷேர், 2 ஷேர், 5 ஷேர் இப்படி வாங்கிட்டு இருக்கிறவங்க 100 ஷேர் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க, 1000 ஷேர் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க, அதுக்கப்புறம் 10,000 ஷேர் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க ஒரே பங்குல. அதுக்கப்புறம் 1,00,000 ஷேர் ஒரே பங்குல வாங்கணும்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் 10 லட்சம், அதாவது மில்லியன் ஷேர்ஸ், அதுக்கப்புறம் 1 கோடி ஷேர், அப்புறம் பல கோடி ஷேர். ஸோ இந்த ஸ்கேல் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். 100 ஷேர் வாங்கணும்ப்பா ஒரு கம்பெனியில் அப்படின்னு நினச்ச எனக்கு ஒரு கம்பெனியில் 1% வாங்கணுங்கிறது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சுது. 1% வாங்கின பிறகு எனக்கு 5% வாங்குறது ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சுது. இன்றைக்கி ஒரு கம்பெனியில் நம்ம போய் முதலீடு செய்யணும்னா குறைஞ்சபட்சம் நம்ம 10% கெயின் பண்ணோம் சின்ன கம்பெனியாக இருந்தால் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இது எல்லாமே ஒரு ப்ரோக்ரஷன். நான் சொன்னேன்ல, 100 ஷேர்லேருந்து 1000, 1000லேருந்து 10,000 அப்படி போயிட்டே இருக்குல்ல. அதே மாதிரி 100, 1000, 1%, 5%, 10% நம்மளுடைய ஸ்கேலிங் அப் வந்து நடந்துக்கிட்டே இருக்கணும். இது வரைக்கும் நம்ம பேசின எல்லாமே பெரிய பெரிய நம்பர். என் லைஃப்பில் எங்கடா வரப்போகுது, இந்த ஆள் என்ன பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு தோணுதா உங்களுக்கு? தோணலாம், தப்பில்லை. தோணுறவங்க நேரடி பங்கு முதலீட்டை தயவு செய்து தவிர்க்கவும், அது உங்களுக்கானது இல்லை. யாருக்கு இது வந்து ஓகே, எனக்கு இது சரியாக தான் படுது, இதை பற்றி யோசிக்கிறதுல தப்பு இல்லைன்னு தோணுதோ அவங்க ஈக்விட்டி என்ற இன்வெஸ்டிங்கில் அது நேரடியாக பண்ணாலும் மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணாலும் ரொம்ப தூரம் போவாங்க. ஏன்னா ஸ்கேல் தான் ஒருத்தனை வளர்த்தும். பட் உங்கள் இன்வெஸ்டிங்கை நீங்கள் ஸ்கேலில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்கணும், நீங்கள் வளரணும். சும்மா ஸ்கேலுன்னு சொல்லி எதையாவது குப்பையை வாங்கி அதிக குவான்டிட்டி வாங்குறதெல்லாம் தப்பு. நண்பர் ஒருத்தர் நான் ஸ்கேல் பண்ணக்கூடிய அதே காலகட்டத்தில் ஸ்கேலை எப்படி அப்ளை பண்ணுவாருங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து 10 மடங்கு போகக்கூடிய ஒரு ஸ்டாக்கை 25 ரூபாயில் வாங்கணும்னு நினைப்பேன். இது என்னுடைய கான்செப்ட் ஆஃப் ஸ்கேல். நண்பருடைய கான்செப்ட் ஆஃப் ஸ்கேல் எப்படின்னா, 25 ரூபாயில் என்னென்ன பங்கு இருக்குது அதில் ஏதாவது ஒன்று வாங்கணும், ஏன்னா அதில் தான் என்னால் குவான்டிட்டி வாங்க முடியும். இது ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ். நிறைய பேர் குவான்டிட்டி வாங்கணும் அப்படின்றதுக்காக விலையை பார்த்துட்டு கிடைச்ச கம்பெனியை வாங்குவாங்க. நான் அப்படி இல்லை. எனக்கு வந்து என்ன மாதிரி கம்பெனி வாங்கணும்னு நினச்சி, என்ன மாதிரி இண்டஸ்ட்ரியில் வாங்கணும்னு நினச்சி, என்ன மாதிரியான ஒரு எதிர்காலம் இருக்குன்றதை உறுதி செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் இந்த கம்பெனிக்கு பொருந்துதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த விலை கம்மியாக இருந்தால் வாங்குவேன். அதர்வைஸ் விலை கம்மியாக இருக்குன்னு ஒரு ஸ்டாக்கை வாங்குறதுங்கிறது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை.
ஸோ அந்த ஸ்கேலை எப்படி பார்க்குறோம்? நாம் வளர்ந்து ஸ்கேலை பார்க்கணும். நம்ம மைண்டில், நம்மளுடைய அனாலிசிஸில், நம்மளுடைய ரிசர்ச்சில், நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸில் வளர்ந்து அதுக்கப்புறம் ஸ்கேலை பார்க்கணும். சும்மா ட்ரேடிங் பண்ணி ஸ்கேல் பண்ணுறதுங்கிறது நான் சொன்ன நண்பனுடைய வழி. முதல்ல கொஞ்சம் வாங்கி ப்ராஃபிட் பண்ணார், அதனால் வந்து இது கொஞ்சம் குவான்டிட்டி தான், இப்போ நிறைய குவான்டிட்டி வாங்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டாக்கை வாங்குறாரு. ராங். அப்படி பண்ணுறவங்க தங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை 100 மடங்கு ஆக்குவதுங்கிறது அவ்வளோ எளிதல்ல, முக்கால்வாசி நேரம் அது சாத்தியப்படாது. சில நேரங்களில் சில விஷயங்களை பிளண்ட்டாக சொன்னால் தான் புரியும். சுற்றி வளைச்சி பேசினாலோ பூசி மொழிகினாலோ சரியாக வராது. Quality and volume, quality and scale, இது ரெண்டையும் நீங்கள் சேர்க்கணும். குவாலிட்டி இல்லாமல் ஸ்கேல் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாக்கா, அதிக எண்ணளவில் பங்குகளை வாங்கினால் குவாலிட்டி இல்லாதது உங்களை கவுத்துரும். இதுதான் சிம்பிள் பிரின்சிபல். இந்த பிரின்சிபலை எத்தனை பேர் புரிஞ்சு வச்சுருக்காங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். புரிஞ்சு வச்சிருக்கிறவங்க 1 கோடியிலேருந்து 10 கோடிக்கு போவாங்க, 10 கோடியிலேருந்து 100 கோடிக்கு போவாங்க, அதையும் கடந்து பக்கத்தில் ஒரு ஜீரோ போடுவாங்க, போட முடியும். இது நான் என்னுடைய லைஃப்பில் என்னை சார்ந்து இருக்கக்கூடிய பலர் செய்து பார்த்திருக்கிறேன். பலர் இதை செய்யும்போது அவங்களோட இணைந்து கூட செயல்பட்டிருக்கிறேன். அந்த எண்ண பரிமாற்றங்கள் நிறைய எனக்கும் பயனுள்ளதாக இருந்தது, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தது. ஏன் இப்படி ஸ்கேல் பண்ணுறீங்க, இந்த ஸ்கேலை எப்படி பண்ண போகிறீங்க, இதுக்கு என்ன தேவை, என்ன இருந்தால் இந்த ஸ்கேலிங் அப் சக்சீட் ஆகும், இந்த ஸ்கேலிங் அப்க்கு அப்புறம் எப்படி சரிவு வராமல் பார்த்து கொள்வது, ஒரு ஸ்கேலிங் அப் நடந்த பிறகு let's say 1 கோடியிலேருந்து 10 கோடிக்கு போன பிறகு எப்படி 10 கோடியிலேருந்து 100 கோடிக்கு போவது, இது எல்லாமே கிளினிக்கலாக பேசப்பட்டிருக்கு, புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு. அந்த புரிதல்களை மறுபடியும் மறுபடியும் எங்களுடைய வளர்ச்சிக்கும் எங்களுடைய ஓவரால் டெவலப்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே பணம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை, நம்முடைய டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்டது. பட் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இது எல்லாமே பணம் சம்மந்தப்பட்டது, வாங்கி விற்று காசு பண்ணால் அடுத்த இடத்துக்கு போயிடுவோம், இன்னும் கொஞ்சம் காசு பண்ணால் அடுத்த இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு ஒரு மெக்கானிக்கல் அப்ரோச் தான் இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ் எடுத்திருக்காங்க. சேட், பட் அதுதான் இன்னைக்கு இருக்கு. பட் இந்த மெக்கானிக்கல் அப்ரோச் உங்களை நிலையான ஒரு ஜேர்னியில் வச்சிருக்காது. இங்கேருந்து எதையோ ஒன்று பண்ணி மேலே போயிருப்பீங்க, அங்கேருந்து கீழே வந்துடுவீங்க. அப்படி கீழே வராமல் இருக்கணும்னா இந்த 1 to 10 to 100 to bigger numbers growth உங்களுக்கு வரணும்னா நீங்கள் அதை மெக்கானிக்கலாக அப்ரோச் பண்ணக்கூடாது.
அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்கணும். சீக்ரெட் சாஸ்னு சொல்லுவோம். அந்த சீக்ரெட் சாஸ் உங்கள் லைஃபுக்கு யூனிக்காக இருக்கணும். இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்குன்னு ஒரு யூனிக் இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச் இருக்குது. அது முதல் நாள்லேருந்து இருந்தது. அது முதல் நாள்லேருந்து இருந்ததுனால தான் நான் யாரை பார்த்தும் காப்பி அடிக்காதனாலையோ யாரை பார்த்தும் எதையும் வாங்க நினைக்காதனாலையும் அந்த யூனிக் அப்ரோச்சை நான் தொடர்ந்து பில்டு பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி நான் மற்றவங்களுக்கு முதலீடு செய்கிறேன்னா அதுவும் என்னுடைய யூனிக் அப்ரோச் பில்டிங்கினுடைய ஒரு வெளிப்பாடு தான். இப்போ என் கூடயே ஒருத்தர் உட்காந்துருக்கலாம், நாளைக்கு அவர் வெளியே போனாக்கா இந்த யூனிக் அப்ரோச் அவரால் பண்ண முடியாது. அவர் அதுக்கப்புறம் போய் பல வருஷம் வேலை பண்ணி தனக்குன்னு ஒரு யூனிக் அப்ரோச்சை டெவலப் பண்ணி அதை சக்சீட் பண்ண வைக்கணும். அதுக்கு டைம் இருக்குது. யார் உழைக்கிறார்களோ அவங்க செய்வாங்க. பட் இதில் ஈஸி வேலாம் இல்லை. சிக்கல் என்னன்னா, இன்னைக்கு சொசைட்டியில் பல பேர் இதுக்கு ஒரு ஈஸி வே இருக்குன்னு நம்புறாங்க. காலம் அவர்களுக்கு உரிய பாடங்களை சொல்லிக் கொடுக்கும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு 1 crore reach பண்ணவன் 10 crore reach பண்ணோன்னா ஃபஸ்ட்டு அவங்க அப்ரோச் யூனிக்காக இருக்கணும். அதற்கான எல்லா இன்க்ரீடியன்ஸும் அந்த அப்ரோச்சுக்குள்ளே இருக்கணும். அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லா நேரத்துலையும் கன்சிஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணப்பட்டிருக்கணும். அப்படி அப்ளை பண்ணாக்கா வளர்ச்சி என்பது அவங்களுக்கு வரும். லக் ஒருத்தனை ஓரளவு தான் வளர்த்தும். எவ்வளவு வளர்த்தும் அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவு உயர்த்தும். அதுக்கு மேலே வளரணும்னா லக்கு பத்தாது. ஒவ்வொரு லெவல் போகிறதுக்கும் ஹார்ட் ஒர்க் அதிகமாக தேவை. இப்போ 1 crore லக்கில் வந்துடலாம். 1 to 10 crore எக்கச்சக்க ஹார்ட் ஒர்க் தேவை. 10 to 100 crore அதை விட எக்கச்சக்க ஹார்ட் ஒர்க் தேவை. 100 to 1000 crore இன்னும் எக்கச்சக்க ஹார்ட் ஒர்க் தேவை. ஆனால் லக்கில் 1 crore வந்தவன் தன்னை ஜீனியஸ்ன்னு நினச்சிக்கிட்டானா அவன் 10 crore போகிறதுக்கே சிரமப்படுவான். அந்த 10 crore போகிறதுக்குள்ளே அவனை வந்து மார்க்கெட் ஃப்ரை பண்ணிடும். இதில் அடுத்தவங்களையும் சேர்த்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை என்ன, இவன் பண்ணுற தப்பெல்லாம் சமூகம் செய்யக்கூடிய தவறுகளாகிடும். அது நடக்கக்கூடாது, அது உங்களுக்கு நடக்கக்கூடாது. இதுதான் என்னோட பாயிண்ட். எந்த நேரத்துலையும் ஒருத்தன் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அவன் கற்றுக்கும் போது அதை அடுத்தவங்களை பாதிக்காத வகையில் அவன் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். ஸோ ஸ்கேல் என்பதற்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேசணும். ஒவ்வொரு லெவல் வரும்போதும் அங்கேருந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு எக்கச்சக்க உழைப்பு தேவை, எக்கச்சக்க ப்ரிப்பரேஷன், பணிவு தேவை, ப்ராசஸ் தேவை. ஸோ முதலீடு என்பது பணம் சார்ந்த வளர்ச்சி இல்லை. 1, 10, 100 என்று சொல்லக்கூடிய அந்த வளர்ச்சி அந்த 1 to 100 இன்வெஸ்டிங்னு ஃபெல்ப்ஸ் சொன்ன அந்த வளர்ச்சி பணம் சார்ந்த ஒரு விஷயமே இல்லை, நம்முடைய வளர்ச்சி சார்ந்த ஒரு விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டா அந்த வளர்ச்சி எல்லோரையும் வந்தடையும். இது யாருக்கும் ஒரு தடையாக இருக்காது. ஆனால் இதை புரிந்து கொள்ளாதவர்கள் இதை நெருங்க முடியாது. அதுதான் இந்த வளர்ச்சிக்கான ஒரு டெம்ப்ளேட். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அந்த வளர்ச்சியை நெருங்க முடியும், அதோடு இணைந்து பயணிக்க முடியும், அந்த வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொள்ள முடியும். 1 to 100 அந்த இன்வெஸ்டிங் உங்களையும் வந்தடையும். அப்படிப்பட்ட ஒரு ஜேர்னியில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.